அந்த பிங்க் கலர் ஷால் உள்ளே இருக்குது, நான் போய் எடுத்துக்கிறேன்.
இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன், இப்போதாம்மா படுத்தேன்.
நான் எடுத்துக்கிறேன் பட்டு.
ஆனால் உன் தலைக்கு மேலே நிறைய சத்தம்.
ஒன்று பயங்கரமாக தான் இருக்குது, என்ன பண்ண சொல்கிறேன். வாங்கினதும் அப்படி ஆகிப்போச்சு, ஒரு வாரம் கூட வாழலை. இல்லை, மாடு வேற வருது.
அவன் மட்டமானதை அவன் கொடுத்தானே மேடம்.
கொடுத்துட்டு இதில் வேற 550 இருக்குது, 650 இருக்குது, 350 இருக்குன்னு கேரண்டி வாரண்டின்னு பீலா வேறு.
ம் ம்.
எதுக்கு அவருக்கு சாதா வாங்கிட்டு போயிருக்கலாம்ல இல்லாட்டி நமக்கு 150 250 நிம்மதியாக போயிருக்குமா? இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக கொடுத்து 750 650 கொடுத்து வாங்கிட்டு எவ்வளோ வாங்கினோம்?
550 ரூபான்னு சொன்னேன்.
550 சொன்னால் 650 இல்லை, அது கேரண்டி இதுன்னு தெரில எனக்கும். ஆனால் ரொம்ப மோசம் கேரண்டின்னு சொல்லி அவளை ஏமாத்த போச்சு. இப்படியும் இருக்காங்க, என்ன சொல்றது?
எந்த பத்தமா
அந்த பார்த்தா
மாடி மாடி. ஆமாம்.
అవునవును. மாடின்னு வந்துட்டாலே ஹைட்டாக தானே இருக்கும்.
ம்.
இப்போ தான் அவங்க கட்டுறாங்க பாருங்க, அவங்க வீட்டு பக்கத்தில். என்ன சிரிக்கிற?
மாடி இருந்தால் ஹைட்டாக இருக்கும்.
அந்த அங்கே புதுசாக கட்டுறாங்க பார்த்தியா? அவங்க மாடியிலே வீடு கட்டுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. முன்னாடி கட்டும் போதே ஒரே கை செலவாயிடும்.
ம் ம்.
ஆனால் ஆயிரம் லட்சக்கணக்கில் என்ன பண்ணுறது? அட்லீஸ்ட் சிம்பிளாக கட்டினா கூட 10 லட்சமாச்சும் இருக்கணும் தெரியுமா கையில்.
ஒரே ஒரு சின்ன ரூம் போட்டு படிக்கட்டை வச்சு விட்டு நல்லா.
எப்படினாலுமே 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் ஆகிடும் தெரியுமா? ரொம்ப சிம்பிளாக சொன்னால் கூட கொஞ்சமாச்சும் ஓரளவுக்கு கட்டணுன்னா கூட கையில் 8 லட்சம் 10 லட்சம் ஆகும். ஒரு கிச்சன் பெட்ரூம் ஹால் வச்சு பண்ணணும். இன்னொன்று அடிமா மெயினில் இருந்தால் கூட ஒரு 1 லட்சம் குறைச்சி வாங்கிடுவாங்க. இந்த சந்தை பார்த்தாலே கேட்பாங்க, அதாவது கேட்டை பார்த்தாலே பயமாக இருக்குடுன்ற மாதிரி அங்கேருந்து இங்கே வரதை பார்த்தாலே அலறாங்க அலறாங்க தெரியுமா? என்ன பண்ணுறது? யாரோ ஒருத்தர் கமெண்ட் போடாமல் லைக் போட்டாங்க, யாருன்னு தெரில. ஹலோ, தேங்க்யூங்க. ஹாய், நீங்கள் தானா தாஸ்? சாப்பிட்டீங்களா தாஸ்? எப்படி இருக்கீங்க? தேங்க்யூங்க, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? Thank you. Like போட்டவங்களுக்கு 3 like போட்டிருக்கீங்க, thank you so much. என்ன சாப்பிட்டீங்க? Hello, hi. Idea follow பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷார்ட்ஸை பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டீங்க, ஐடியா ஃபாலோவே பண்ண மாட்டீங்க. ஒய்யா ஒய் ஏன் அப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஐடியா ஃபாலோ பண்ணிவிட்டு லைக் போட்டு கமெண்ட் பண்ணலாம்ல. எந்த ஊர்? சென்னை தாங்க. நீங்கள்?
ஹாய், வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? துபாய், நீங்கள் துபாய், நான் சென்னை. சென்னையில் எங்கே? சென்னையில் வீட்டில் தான் பிரதர் இருக்கேன். இது என்ன கேள்வியோ தெரில. எப்போ பார்த்தாலும் எல்லாரும் கேட்குறது சென்னையில் எங்கே, சென்னையில் எங்கே? சென்னையில் வீட்டில் தான் இருப்பாங்க, வேறு எங்கே இருப்பாங்க? அட யாருடா அது? டாடி, ஆம்லேட்டு பச்சை மிளகா போட்டால் போடாமலா?
ம். எப்படி வேணா செய்யலாம்.
என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க?
ఎన్ని ఎన్ని నిమిషాలు వచ్చింది?
26.
இன்னும் ஜேகே ஆளையே காணோம்.
தெரியலையே, திடீர்னு வராங்க, திடீர்னு எங்கே போகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர் திடீர்னு சாயிறாங்க, சரிறாங்க.
దాంట్లో పోయి 200 వచ్చిందా చూడు.
దాంట్లో
6.2.
చూస్తాను. వచ్చి ఉంటుంది నీకు తెలుసా?
వందలు సెట్ కదా.
వీవే లేదు, ఎక్కడ వస్తుంది? సరే చూస్తానులే. అవును, రెండు வந்துச்சு. కానీ దిగేస్తుంది.
దిగలేదు ఇప్పుడు.
అవునా?
అట్టనేదా ఉంటుంది.
అట్టా పర్వాలేదు. రేపు హైలైట్స్ ఉంటుంది, రిమూవ్ చేసి పెట్టి.
అయితే 12.
అది ఎప్పుడు చేస్తావో చేసే. லைக் போடாதவங்க லைக் போடுங்க பாஸு. ஹலோ.
இது என்ன தப்பிச்சிட்டாரா? ஐயர் போயிட்டாரா? நல்லா இருக்கே.
ம்.
தலைவர் தப்பிச்சிட்டார், ஐயர் போயிட்டார். நல்லா இருக்கு தலைப்பு.
பாத்தியா?
நல்லா இருக்கு. Thank you daddy, thank you so much daddy. அப்பா புடுங்கு புடுங்குன்னு புடுங்குது எனக்கு கொசு. டாடி அப்படியே கோச்சிக்காத, எனக்கு இன்னொரு ஷால் கொடுத்தா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொசு விரட்டி. ஹலோ, ஹாய். என்ன லாங்குவேஜாக தெரியலையேப்பா. Thank you. Hamsi மங்கிடி மங்கியோ மங்கி மங்கியோ மங்கி மங்கி பிடி பிடி மங்கி பிடிச்சிடலாமா? சொன்னால் கேட்டால் தானே, கேட்கறதுல மங்கி வரமாட்றான். தாமசிக்கிட்ட மங்கி சண்டை போடுறதுக்கு வரமாட்றான். பிடிங்க இன்னைக்கு மங்கியை, தூக்கி போடுங்க இன்னைக்கு மங்கியை. அவ்வளோதான். <laughs> கைசா ஆப் ஓ அம் டி கே ஓ. ஹாய் உறவே, ஹலோ ஹாய் உறவுகளே, நன்றி. தமிழா? எஸ் ஈஸ்வரன் தமிழ் தான். ஆமாங்க, சவுண்டு வரல, அதான் கேட்டுட்ருக்கேன். ரங்கநாதன் சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? வணக்கம்.
Thank you Shukur. Thank you so much brother Shukur. மீண்டும் சந்திப்போம். சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்குங்க. Thank you so much. Daddy, அங்கே வா, இங்கே என்ன அப்படியே பாரு, வா, பொறுமையாக வா, வா வா வா, அங்கேருந்து வா, லைட்டாக வா. ஆ, அப்படியே பொறுமை பொறுமை பாரு. அதே தான், இன்னும் கொஞ்சம். பாட்டுக்கு வாடா, காமெடி பண்ணிக்கிட்டு வரானு.
என்ன பாட்டுங்க?
வர அப்புறம் கேளு. ஹாய், ஹலோ முரளி. என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ஹலோ. அப்படியே இரு, வேற ஏதாவது எடுத்துன்னு வரேன். ஆ, அப்படியே இருங்க, இது ஒன்று எடுத்துறேன். அப்படியே ஏதாவது பண்ணின்னு இருங்க. அதே தான், அதே தான். ஆ, பாப்பாய் தூக்கணுமா? பாப்பாய் டேடி தூக்குமா? டேடி தூக்க மாட்டான்டி, அவனை நம்பி தூக்கி சொல்றியே. தெரியல முரளி பிரதர். சோறு குடிநீர் வேணும். Okay, bye. Hi Tiruttani brother, எப்படி இருக்கீங்க?
ஆக்சுவலாக முரளி இருக்கீங்களா போயிட்டீங்களா தெரியாது பிரதர். நான் வந்து ரெகுலர் லைவ் வரமாட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு தெரியாது. ஒரு வேளை நீங்கள் ரெகுலர், நான் டெய்லி வரா மாதிரி இருந்தால் உங்களை மறந்துட்டா கோச்சிக்காதீங்க. பட் நான் ரேராக தான் வருவேன், அதனால தான். இரவு வணக்கம். தென்காசி கண்ணன் பிரதர் ஓகே. அப்படியே அதே ஏதோ பண்ணிட்டு சட்னி. ஆ அதே தான் அதே தான். பூமாலைகள் கொஞ்சம். Okay Ravi brother, okay. Ravi Kannan okay. சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன?
வெத்தலை செடி எவ்வளோ வேகமாக சுற்றின்னு வருது.
ஆனால் அதோட இன்னொரு கிளைய போட்டு நாஸ்தி பண்ணிட்டாங்களே.
ம்.
ம். அது அட்லீஸ்ட் இன்னொரு கூடயாச்சும் இருக்கு. வேறு என்ன பண்ணுறது இல்லை, வேறு என்ன சொல்கிறது? போகாதீங்கடி சண்டைக்கு. ஹாய் பிரபு, சாப்பிட்டாச்சா? போய் முட்டை ஆம்லேட் போடணும். இப்போயே மணி 10:30 ஆயிடுச்சு. கடுப்பாக இருக்குது டைம் வேகமாக போகிறத பார்த்தாலே. ஆனால் என்ன செய்ய, ஒன்றும் செய்ய முடியாது.
Hi, hello. ஏன்டி கத்துறீங்க? சி, வாயா மூடுங்க.